சைதன்ய மகாபிரபு அவர் எழுதின ஒரு பெரிய பண்டிதர், ஸ்காலர். எந்த வார்த்தை கொடுத்தாலும் கிருஷ்ணரோட சம்பந்தப்படுத்தி வியாக்கியானம் கொடுப்பார் சைதன்யர். பல பேர் 50 தடவை, 30 தடவை, 100 தடவை விளக்கங்கள் வேற வேற வசனத்துல கொடுத்தா கூட அதையெல்லாம் தொடாம மகாபிரபு இன்னும் புதுசு புதுசா விளக்கங்கள் கொடுப்பார். அப்ப சைதன்யருடைய அப்படியெல்லாம் இருந்த மகாபிரபு சூன்யாயுதம் ஜெகத் சர்வம் கோவிந்த விரகேணமே அப்படின்னு சொல்றாங்க. உலகம் வந்து நீங்க இல்லாட்டி அது எனக்கு ஒண்ணும் இல்லாததா இருக்கு. ஒண்ணும் இல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, சூன்யம் பிடிச்ச மாதிரி இருக்கு அப்படிங்கிறது. இது ஒரு பக்தனுடைய மனப்பாங்கு. பக்தனுடைய மனது வந்து கிருஷ்ணரோட இல்லாத போது படுற பாடு என்ன, அதை வந்து அதுல காட்டுறார். கிருஷ்ணர் நினப்புலதான் அவன் இருக்கான், ஆனா அது பத்தலை. அதை டாமினேட் பண்ற மாதிரி உலக விவகாரங்கள் அவனுக்கு இருக்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து அந்த பக்தனுடைய ஏக்கத்தை வந்து அதுல காட்டுறார். சூன்யாயுதம் ஜெகத் சர்வம் கோவிந்த விரகேன, கோவிந்தனை பிரிகிறது, அந்த விரகம் வந்து ரொம்ப ஆபத்தா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதோட சைத்தன்ய மகாபிரபு ஹரிதாஸ் தாகூர்கிட்ட கேட்டார், பக்தனுக்கு உள்ள ரொம்ப தாங்க முடியாத கஷ்டம் எதுவா இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது இன்னொரு பக்தனை பிரிகிறது அப்படின்னு சொல்றாரு அவர். இது வந்து அந்த வைஷ்ணவ கல்ச்சர் கலாச்சாரத்துல அப்படி இருக்கும். பக்தர்கள் வந்து நம்ம பிரபுபாதா சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி தாக்கூர் அவங்க வந்து அப்படித்தான் கூட விளக்கம் கொடுத்தாங்க. பக்தர்கள்லாம் ஒன்னா இருந்து குருவுடைய பாதங்களை அடைக்கலம் கொண்டு ராதையுடைய பாதங்களுக்கு அதை ஷெல்டர் அதையும் அடைக்கலம் எடுத்துக்கிட்டு ரூப ரகுநாதர் கொடுத்த செய்திகளை உலகம் பூரா உற்சாகத்தோட பரப்பணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த வைஷ்ணவ விரகம்ங்கிறது காலகாலமா இருக்கிறது தான், புதுசு இல்லை. வாழ்க்கையில வந்து படிப்படியா உயர்றதுக்காக சாஸ்திரங்கள்ல 4 அர்த்தங்கள் கொடுத்தாங்க. புருஷார்த்தம்னு சொல்லி அறம், பொருள், இன்பம், வீடு, 4 இருக்கு.
அறமா இருக்கணும். அறம்னா சாஸ்திரப்படி வாழணும். அப்ப என்ன பொருள் கிடைக்கோ அதை கொண்டு திருப்திப்படணும். அறம் பொருள். இன்னைக்கு பொருளுக்காக ராத்திரி கூட பகல் மாதிரி லைட் போட்டு வேலை பார்க்குறாங்க. அது அனுமதி இல்லை. இரவு வந்து உறங்குறதுக்கு, தூங்குறது. நம்ம கிட்ட உடம்புல ராஜ உறுப்புகள் 5 இருக்குது. இதுல ராத்திரி அதுகளுக்குன்னு தனியா வேலை இருக்கு. பகல்ல நாம எல்லாம் செய்துட்டு ராத்திரி தூங்கும்போது அதுகெல்லாம் முழிச்சிருந்து வேலை பார்க்கணும். அதுகளுக்கு நிறைய அப்படி ராத்திரி தான் அதை செய்ய முடியும். பகல் பொழுதுல அதுகளுக்கு அந்த பொறுப்புகளுக்கெல்லாம் வேலை வராது பகல்ல. இப்படி நமக்குள்ளே அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும்போது நாம ராத்திரியெல்லாம் முழிச்சிருந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் சம்பாதிச்சேன் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் அதை அனுமதி கிடையாது. ஆனா கிருஷ்ணர் நினைவா ராத்திரியெல்லாம் முழிச்சிருந்தா அது கணக்குல சேராது. அது என்ன காரணம்னா, நம்முடைய ராஜ உறுப்புகளோ நம்முடைய உடல் அமைப்போ எல்லாமே வந்து கடவுளை அடையணும் அப்படிங்கிற ரீதியில தான் அதை தரப்பட்டிருக்கு. அப்போ அது சம்பந்தமான முயற்சி தவிர்த்து வேற எந்த முயற்சிகள் இருந்தாலும் அது வந்து ஒத்துக்காது, உடம்புக்கு ஒவ்வாது, ஆன்மாவுக்கும் ஒவ்வாது. உடம்புக்கு ஒத்துக்கிறதே ரொம்ப கஷ்டம், அப்புறம் எப்படி ஆன்மாவை பத்தி நம்ம யோசிக்கிறது? ஆனா பக்தியில உடலை கடந்து மனதை கடந்து ஆத்ம தலம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு போயிருது. நம்முடைய உணர்வு வந்து எங்க இருந்து அந்த உணர்வு கிளம்புதோ அந்த இடத்துல அது ஒடுங்கி இருந்து சம்பவங்களை பார்க்குது, கேட்குது, அதுல சம்பந்தப்படுது. அதனால அதுக்கு வந்து அதுல ஒரு சிரமமும் இருக்காது. அப்ப வேர்த்தா கூட அந்த வேர்வையும் சுத்தமான தண்ணீராட்டம் இருக்கும் ஒரு கீர்த்தனத்துல ஆடி பாடுற போது. அப்போ இந்த அறம்பொருள் இன்பம் வீடு இது இருக்க, இது வந்து மனுஷருக்கு தான் இதை சொல்லியிருக்கிறாங்க. மனுஷருக்கு தான் தர்மம், அறம், பொருள், இன்பம், வீடு, இதுக்கெல்லாம் மனுஷனுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு, பிராணிகளுக்கு கிடையாது. அதை வந்து பாகவதத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு இந்த 4 படிகள்ல முதல் படி அறம், அடுத்தது பொருள், இன்பம், வீடு, இந்த வரிசை இருக்கு. இதுகள்ல யாருக்கு ஐடியா இல்லையோ அவங்கெல்லாம் பசுபிகி சமான அப்படின்னு. தர்மஹீனேன, தர்மம் ஹீனமாயிடுச்சுன்னா, பலகீனம், தர்மத்துல அவனுக்கு நம்பிக்கை எல்லாம் போச்சுன்னா அவனுடைய நடத்தை வந்து மிருகங்களுக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லி. கடவுள் இல்லைன்னு சொல்றது சுலபம், ஏன்னா இல்லைங்கிறதுக்கு அறிவே வேண்டாம். இருக்குன்னு சொல்லும் போதுதான் ப்ரூவ் பண்ணா நிறைய விஷயங்கள் வேணும். பொதுவா உணரக்கூடியதை உணர்த்துறது கஷ்டம் அடுத்தவங்க.
நான் உணர வேண்டியதை இன்னொருத்தருக்கு நான் எப்படி உணர்த்த? சீனி இனிக்கும்னு நான் சொல்லலாம். எப்படின்னா நான் அதை உணர்ந்து பார்த்திருக்கேன். இன்னொருத்தன்ட்ட அதை எப்படி இனிக்கும்னு கேட்கும்போது அவனை இந்த பயிற்சிக்கு வான்னு நம்ம கூப்பிட வேண்டியது, இந்த தர்மத்துக்குள்ள வா, இப்படி சாப்பிடு அப்படின்னு சொல்ல வேண்டியது. இப்படி அறம்ங்கிறது கடவுளை நோக்கி போறதுக்கு என்னென்ன சாதனைகள் உண்டோ, என்னென்ன பண்ணணுமோ அதுதான் அறம். மீதியெல்லாம் அறம் ஆப்போசிட்டா. ஒண்ணு, இறைவன் வந்து கிழக்க இருக்கிறார், பிரகாசமா இருக்கிறார். இறைவனுக்கு நோக்கி போறது எதுவா இருந்தாலும் அதெல்லாம் தர்மம். எதெல்லாம் இறைவனுக்கு எதிர் திசையில போக வைக்குதோ அதெல்லாம் வந்து அதர்மம் அப்படி எடுத்துக்கலாம். அதனாலதான் ஏகாதசியை பத்தி வர்ணிக்கும் போது கூட விஷ்ணு யோக நித்திரையில இருக்கிற போது அவருடைய முன்பக்கமா ஒரு லக்ஷ்மி வந்தா, பின்பக்கமா ஒரு பாப புருஷன் வந்தான். இறைவனுக்கு பின்னாடி என்ன நடந்தாலும் அதெல்லாம் வந்து கண்டிப்பா அதர்மம். இறைவனுக்கு முன்னாடி எதெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் தர்மம் அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா தர்மம் து சாட்சாத் பகவத் பிரணீதம் அப்படிதான் வேதங்கள்ல இருக்கு. தர்மம் வந்து பகவானுடைய திருவாய் தான், அதுல இருந்து வாரதுதான். அப்போ இறைவனுடைய சாயல்ல தான் நாம படைக்கப்பட்டிருக்கோம். அவர் சாயல்லே நாம இருக்கும்போது நம்முடைய வாயும் திருவாய் தான். அது வந்து வேற வாயா இருக்கக்கூடாது. அது வந்து எப்பவுமே பகவான் ஹரியுடைய புகழையோ நாமத்தையோ குணத்தையோ லீலையோ அதுகளில் அதை ஸ்பரிசத்தோட வச்சுக்கிடணும் அந்த வாயை. அதனாலதான் கீதையில வந்து இப்ப சாப்பிட்றோம்னு வச்சுக்கலாம், அதை கூட இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ற போது அது தர்மமா இருக்கு. கடவுள் நினைப்பே இல்லாட்டி கூட பொதுவான பிரார்த்தனையா இருக்கு. பிரம்மார்ப்பணம் பிரம்ம கவீர் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இதெல்லாம் வந்து ஆத்மாவுக்கு தொடர்புடையது, ஆத்மாவை வளம் பெற செய்யக்கூடியது, ஆத்மார்த்தமானது, எல்லாருக்கும் ஆனந்தத்தை தரக்கூடியது, நித்திய வாழ்வை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி சாப்பிடுறாங்க. அப்போ இந்த பிரம்ம அப்படிங்கிறது என்ன அப்படின்னாச்சுன்னா, பிராமணத்தன்மையும் அதுல மறைஞ்சிருக்கு. நமோ பிரம்மண்ய தேவாயா அப்படின்னு சொல்லி குந்தி பிரார்த்திக்கிறாங்க. நீங்கெல்லாம் பண்புடையவர்களுக்கு, நாகரிகம் மிக்கவர்களுக்கு நீங்க தேவனா இருக்கிறீர்கள். எல்லாருக்கும் கடவுள் அவர்தான். ஆனா கடவுள் வந்து விரும்புறது உயர்ந்த குணத்தோட, நல்ல குணத்தோட, தூய சாத்வீகமா வாழ்றவங்களை விரும்புறாரு. சாத்வீக தன்மை வந்து எப்ப வரும்? சாதுக்களோட இருந்தா வரும். எவ்வளவு உயர்ந்த பொருளா இருந்தாலும் சகவாசம் தப்பா இருந்தா வீணா போயிடும்.
பால் உத்தமமானதுதான், ஆனா நாய் தோல்ல ஒரு டம்ளர் செஞ்சு அதுல பாலை ஊற்றி யாரு குடிப்பா? குடிக்க முடியாது. ஏன்னா இடத்தீட்டதுல வந்துருது. அப்போ உயர்ந்ததா இருந்தா கூட சகவாசத்தை பொறுத்து தான் அதுக்கு வேல்யூ அதிகரிக்கும், மதிப்பு கூடுது. தாழ்ந்த பொருளா இருந்தா கூட உயர்ந்தவங்களோட இருக்கும்போது அதுக்கும் உயர்வு வருது. நாறு தான் பூவோட சேரும்போது அதுக்கும் ஒரு மதிப்பு உண்டாயிருது. தாழ்ந்ததா இருந்தாலும் ஒரு ராஜா வந்து பேப்பர்லயே ஒரு பூ மாதிரி செய்து ஒரு டெக்கரேட் பண்ணி கழுத்துல போட்டு வந்தாருன்னா அது மதிப்பு குறைச்சல் தான். ஆனா ராஜா போட்டதுனால அதுக்கு மதிப்பு கூட. இதே ஒரு பிச்சைக்கார ரத்ன மாலை போட்டிருந்தா அது எடுபடாது. அப்போ உயர்ந்தவங்களோட உள்ள சேர்க்கை, நல்லோர் சேர்க்கை, நல்லோர் இணக்கம், சாது சங்கம், சத் சங்கம், இதுகள் வந்து செலவழிக்கிற நேரம் குறைச்சலா இருந்தா கூட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை தரும். இதுல ஏமாற்றமே கிடையாது. அப்படிங்கிறதுனால அதை வந்து சாஸ்திரம் வந்து வலியுறுத்தும். தர்மத்துல பிரதானமா இது இருக்கு, சத்சங்கம் இருக்கு, அது கண்டிப்பா இருக்கணும். முன்ன மன்னர்கள் எல்லாம் சத்சங்கம் இல்லாம சபையை ஆரம்பிக்க மாட்டாங்க. ராஜசபையை ஆரம்பிக்கிறது சத்சங்கம் இருக்கும். அங்க குரு இருப்பார், மந்திரிகள் எல்லாமே வந்து அந்தணர்களா இருந்தாங்க. அவங்கதான் மூளை. ஒருத்தன் எவ்வளவு வீரனா இருந்தாலும் அந்த வீரத்தை வந்து காட்டுறதுக்கு மூளை வேணும். மூளை இல்லாத வீரம் என்ன பிரயோஜனம்? இதிலே வந்து 4 பேர் என்ன அடைய மாட்டான்னு சொல்லும்போது முதல்ல அறிவில்லாதவன் தான் சொல்றாரு. அறிவில்லாதவனா மினிஸ்டர் ஆகி என்ன பண்றது தெரியாது. அப்போ அறிவில்லாதவன் என்ன அடைய முடியாது. அடுத்து அறிவு இருக்கும், ஆனா ஞானம் இருக்காது. அதாவது பரோபகாரமா அதை பயன்படுத்த தெரியாது. அணுகுண்டு செய்யறதுக்கு யூஸ் ஆகும், கிரிமினல் வேலைகளுக்கு யூஸ் ஆகும். இப்போ நிறைய பேர் வக்கீலுக்கு படிச்சுட்டு அந்த மாதிரி நியாயத்துக்காக வாதாடலை, அநியாயத்தை சரின்னு சொல்றதுக்கு வாதாடினா அதெல்லாம் வந்து ஞானம் இருக்கு, ஆனா அறிவு இருக்கு, ஆனா ஞானம் இல்லைன்னு அர்த்தம். ஞானம்ங்கிறது என்ன சார்ந்ததுங்கிற கிருஷ்ணர், எனக்குரியது ஞானம், அறிவு வந்து உனக்குரியது. அறிவுங்கிறது வெளியே, இப்ப நான் படிக்கிறேன், படிச்சதுனால எனக்கு ஒரு நாலேஜ், அறிவு உண்டாகுது. அப்ப வெளியே இருந்து வாங்குறது அறிவு, அதை அப்ளை பண்ணும்போது அது ஞானமா மாறும். எதுலையாவது அதை நான் அப்ளை பண்ணணும். நான் சிவில் இன்ஜினியருக்கு படிச்சுட்டு வெத்தலை பாக்கு கடை வச்சுட்டேன்னு வச்சுக்கலாம். அப்போ அறிவு இருக்கு, ஆனா ஞானம் இல்லை, அப்படியா? அப்போ ஒண்ணு வந்து அறிவு இல்லாதவன், ரெண்டு அறிவு இருந்து ஞானம் இல்லாதவன், மூணு வந்து ஞானம் இருக்கு ஆனா கெட்டதுல பயன்படுத்துறவன்.
ஞானம் இருக்கு, திசை மாதிரி இருக்கு. எப்படி திசை மாதிரி இருக்கு? யாரையாவது பார்த்து வர்ணிச்சு பாட்டு எழுதுவான், கிருஷ்ணரை வர்ணிக்க தெரியாது. யாரையாவது புகழ்வான், அரசியல்வாதிக்கு பேனர் பெருசா வச்சு அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணுவான். இல்லாட்டி அரசியல்வாதியை இதய தெய்வமே கலியுக கடவுளேம்பா. லலிதா சகஸ்ரநாமம் பரவாயில்ல, ஜெயலலிதாவை போய் பாடிட்டு இருப்பான். இதெல்லாம் என்னன்னா ஞானம் இருக்கு, ஆனா திசை மாதிரி இருக்கு. மாயையா அபகிருத ஞானா, மாயை வந்து அபகரிச்சிருச்சு அந்த ஞானத்தை. இதை வந்து கிருஷ்ணர் கீதையிலே சொல்றாரு. நிறைய வாத்தியார்லாம் பார்த்தா நாத்திகனா தான் பேசுவாங்க. என்ன காரணம்னா ஞானம் நிறைய இருக்கு, அதை வந்து சகவாசம் சரியில்லாததுனால அந்த ஞானம் வந்து திசை மாதிரி இருக்கு. அதனாலதான் காலங்களில் அவள் வசந்தம் அப்படிங்க, மாதங்களில் அவள் மார்கழி அப்படின்னா. கிருஷ்ணர் நானே மார்கழி, நான் தான் வசந்த காலம் அப்படிங்கிறாரு. இப்படி ஞானம் திசை மாதிரி போனா அது ஒரு தினுசா இருக்கு. அப்போ அறிவில்லாதவன், அடுத்து அறிவு இருக்கும் ஞானம் இல்லாதவன், 3 ஞானம் இருக்கு ஆனா திசை மாதிரி இருக்கு. 4 வந்து பிறவிலே அசுரன், திராவிட கூட்டம் மாதிரி பிறவிலே அசுரர்கள். அவங்களுக்கு வந்து ஆசுரம் பாவம் ஆசித்தா, பாவனையே அதுதான். அவன் முழிக்கிற மொழி என்ன முறைச்சி பார்த்தா அதனால 4 தட்டு தட்டுன்னு சொன்னானே, அந்த மாதிரி பிறவிலே அசுரத்தன்மை உள்ளவங்க. இதெல்லாம் இறைவனே சொல்றாரு. சதுர்விதா பஜந்தே மாம், 4 தினுசு டைப் மக்கள் என்ன வணங்குவாங்க, 4 பேர் என்ன வணங்க மாட்டாங்க, அவங்க எல்லாம் தீயவர்கள் அப்படிங்கிறார். நராதமா நமாம் துஷ்கிருதினோ மூடா, ந மாம் என்ன வந்து, நேனா ஒருபோதும் இல்லைன்னு அர்த்தம். இது வெறும் இல்லை கிடையாது, ஒருபோதும் இல்லை. நமாம் துஷ்கிருதினோ தீய செயல்கள் உடைய மூடா மூடர்கள், அதாவது அறிவற்றவங்க. நராதமா அறிவு இருக்கு ஆனா ஞானம் இல்லை. அடுத்து மாயையா அபகிருத ஞானம், ஞானம் இருக்கு திசை மாதிரி இருக்கு, மாயை அபகரிச்சிருச்சு அந்த ஞானத்தை. 4 வந்து ஆசிரம் பாவம் ஆசிரித்தா, இவங்கெல்லாம் என்கிட்ட வர முடியாதுங்கிறார்.